அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு கதையை பார்க்க போகிறோம். மகாபாரதத்திலிருந்து ஒரு கதையை பார்க்க போகிறோம். மகாபாரதத்தில் நடந்த நிகழ்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். மகாபாரத போர் வருவதற்கு எது அடிப்படை காரணமாக இருந்தது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மகாபாரத போர் வர பலாப்பழம் காரணம் என்கின்ற தலைப்பிலே இந்த பதிவை இப்பொழுது நான் பதிவிடுகின்றேன். ஐந்தாம் வேதமாக விளங்கக்கூடியது மகாபாரதம். நீடாழி உலகத்து மறைநாள் உடைந்தென்று நிலை நிற்கவே என்று வில்லிபுத்தூராழ்வார் சொல்வார். ஆக அப்படிப்பட்ட ஐந்தாம் வேதமாக விளங்கக்கூடிய அந்த மகாபாரதத்திலே இருந்து ஒரு பதிவை நான் செய்கிறேன். என்ன என்று சொன்னால், அந்த மகாபாரத போர் வருவதற்கு என்ன காரணம், அடிப்படை காரணம் பலாப்பழம் என்பது என்னுடைய கருத்து. அந்த கருத்தை இப்பொழுது இங்கே வலியுறுத்துகிறேன். அதாவது திருதராஷ்டிரன் அண்ணன், அவருடைய தம்பி பாண்டு மகாராஜா, திருதராஷ்டிரனுடைய மனைவி காந்தாரி, பாண்டு மகாராஜாவுடைய மனைவி குந்திமாதேவி. ஆக திருதராஷ்டிரனுக்கு 100 பிள்ளைகள், ஒரு பெண்ணு துச்சலை, ஆக 101 பேர். பாண்டு மகாராஜாவுக்கு 5 பேர், பஞ்சபாண்டவர்கள் பேர். தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், இந்த 5 பேர். ஆக அவங்க 101 பேர் இருந்தாங்க, இவங்க 5 பேர் இருந்தாங்க. மொத்தம் 106 பேர் அங்கே இருந்தார்கள், அஸ்தினாபுரத்திலே இருந்தார்கள். திருதராஷ்டிர மகாராஜா பிறவிலேயே குருடர் என்கிற காரணத்தினால் அவருக்கு அரசு பதவி கிடைக்கவில்லை. அதனாலே அவருடைய தம்பியாக விளங்கக்கூடிய பாண்டு மகாராஜாவுக்கு அரசு பதவி கிடைத்தது. அந்த பாண்டு மகாராஜா ஆட்சி செய்து கொண்டு வந்தார். அப்படி பாண்டு மகாராஜா ஆட்சியை செய்து கொண்டு வருகிற போது அவர் ஒரு முனிவருடைய சாபத்தினால், கிந்தமன் என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவர் கொடுத்த சாபத்தினால் அவர் அகால மரணம் அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதனாலே இளவரசராக பொறுப்பேற்றார் பாண்டு மகாராஜாவுடைய தலைப்பிள்ளையாக, மூத்த பிள்ளையாக விளங்கக்கூடிய தர்மராஜா. இப்படி இருந்து கொண்டிருந்தார்கள்.
அஸ்தினாபுரத்திலே இருந்து கொண்டிருந்தார்கள். அப்படி அஸ்தினாபுரத்திலே திருதராஷ்டிரனும் காந்தாரியும் இருந்தார்கள். அந்த அஸ்தினாபுரத்திலே பாண்டு மகாராஜா இல்லாவிட்டாலும் குந்திமாதேவி தனியாக இருந்தாள். குந்திமாதேவனுடைய பிள்ளைகள் 5 பேரும் இருந்தார்கள். இப்படியாக அங்கே ஆட்சி சக்கரமானது ஓடிக்கொண்டிருந்தது. இவர்களெல்லாம் இளையவர்களாக இருந்தார்கள், பால்ய பருவத்தினராக இருந்தார்கள். துரோணாச்சாரிய அவர்களுக்கெல்லாம் பாடம் கற்பித்து தரக்கூடிய ஆசிரியராக இருந்தார். இப்படி இருந்து வந்த அந்த சூழ்நிலையிலே பஞ்சபாண்டவர்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் சிறிய சிறிய கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி ஏற்பட்டது. பீமன் மிகவும் பலசாலியாக இருந்தான். அதாவது வீரதீர பராக்கிரமங்கள் எல்லாம் செய்யக்கூடியவனாக இருந்தான். ஓடுவது, விளையாடுவது, ஆடுவது, நீந்துவது, இப்படி எந்த விதமான போட்டிகளை வைத்தால் கூட எல்லா போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடியவனாக அந்த பீமன் விளங்கினான். அந்த பீமன் மீது துரியோதனுக்கு கொஞ்சம் பொறாமை. ஆகவே இந்த பீமனை எப்படியாவது அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்றெல்லாம் மனதுக்குள்ளே திட்டம் போட்டு கொண்டிருந்தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கருத்து வேறுபாடோடு அவர்கள் இருந்த காலத்திலே கிருஷ்ண பரமாத்மா வந்தார். கிருஷ்ண பரமாத்மா யாரே? கண்ணன். அந்த கண்ணன் யார்? வசுதேவர் தேவகிக்கு பிள்ளையாக பிறந்தவர். அந்த குந்திமாதேவி யார்? வசுதேவருடைய தங்கச்சி. ஆக கிருஷ்ண பரமாத்மாவுக்கு, கண்ண பரமாத்மாவுக்கு அந்த குந்திமாதேவி அத்தை. ஆக அத்தையாக விளங்கக்கூடியவர் குந்திமாதேவி. அந்த அத்தையினுடைய மகன்கள் தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். அதுக்கடுத்து அந்த குந்திமாதேவிக்கு தாய் மாமனுடைய பிள்ளை தான் இந்த கண்ணன். ஆகவே மாமன் மைத்தன் முறை. அதனாலே தன்னுடைய அத்தையாக விளங்கக்கூடிய குந்திமாதேவியை பார்க்க வேண்டும் என்று கண்ண பரமாத்மா துவாரகையிலிருந்து புறப்பட்டு வந்தார். அப்படி வருகிற போது பிள்ளைகள் இருக்கக்கூடிய இடம் அல்லவா, திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள் 101 பேர் இருக்காங்க. 100 தம்பிமார்கள், ஒரு தங்கச்சி, கடைசி தங்கச்சி ஒன்று, துர்ச்சலைன்னு ஒன்று, அது ஒன்று 101 பேர். இவங்க 5 பேர், ஆக 106 பேர் இருக்காங்களே. போகிற போது குழந்தைகள் இருக்கக்கூடிய இடத்திலே, சிறுவர்கள் இருக்கக்கூடிய இடத்திலே வெறுங்கையோடு போகக்கூடாது என்றதுக்காக என்ன பண்ணார் கண்ண பரமாத்மா, அந்த கிருஷ்ண பரமாத்மா ஒரு பெரிய பலாப்பழத்தை வாங்கிட்டு வந்தார். பெரிய பலாப்பழம். அந்த பெரிய பலாப்பழத்தை அப்படியே உரித்தாங்க. கொண்டு வந்து குந்திமாதேவி இடத்துலையும் கொடுத்தார். குந்திமாதேவி என்ன பண்ணாங்க, தன்னுடைய பிள்ளைகள் 5 பேருக்கும் தன்னுடைய மூத்தாராக விளங்கக்கூடிய திருதராஷ்டிரனுடைய மகன்கள் 101 பேருக்கும் சேர்ந்து இதை எல்லாத்தையும் கொடுத்துடலான்னு முடிவு பண்ணாங்க. அந்த நேரத்திலே காந்தாரியும் வந்து உக்காந்தாங்க. அடுத்து குந்திமாதேவியும் இருந்தாங்க. அங்கே இருந்த வேலையாட்கள் அந்த பலாப்பழத்தை உரித்தாங்க. உரித்து பார்த்தால் அதில் சுளைகள் இருக்குமல்லவா, எத்தனை சுளைகள் இருக்கிறது என்று பார்த்தால் 106 சுளைகள் இருந்தது. ஆக அந்த பலாப்பழத்திலே 106 சுளைகள் இருந்த காரணத்தினால் அங்கிருந்த பீஷ்மாச்சாரி, துரோணாச்சாரி மற்றவங்கள்லாம் இருந்தாங்களே, அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, பங்கு போடுவதற்கு வசதியாக போச்சு. துரியோதனுடைய பிள்ளைகள் 101 பேர், இங்கே பஞ்சபாண்டவர்கள் 5 பேர், ஆக 106 பேருக்கும் ஆளுக்கு ஒரு சுளை சரியாக போச்சு, பங்கு போட வேண்டிய பிரச்சனையே இல்லைன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு சுளை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இப்படி ஆளுக்கு ஒரு சுளை எடுத்துக்கொள்ளலாம் என்று எல்லோரும் அந்த சுளைகளை எடுக்க ஆரம்பிக்கிற போது அங்கே பீமன் எழுந்தான். பீமன் எழுந்து என்ன பண்ணான், அந்த பீஷ்மாச்சாரியும் மற்றவர்களையும் துரோணாச்சாரியையும் எல்லாரையும் பார்த்து அவன் என்ன சொன்னான், கண்ணன் யார்? எங்கள் மாமன் பிள்ளை. கண்ணனுக்கு நாங்கள் யார்? அத்தை பிள்ளைங்க. அத்தை பிள்ளையை பார்ப்பதற்காக கண்ணன் வந்தார். வருகிற போது சும்மா வரக்கூடாதுன்னு பலாப்பழம் வாங்கி வந்தார். ஆக குந்திமாதேவிக்கு கொடுப்பதற்காக வந்தார். பக்கத்திலே மூத்தாரும் ஓரகத்தியமாக வழங்கக்கூடிய திருதராஷ்டிரனும் காந்தாரியும் இருக்கிற காரணத்தினால் அவங்க பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாமேன்னு நினச்சி அவர் கொடுக்கலான்னு கொடுத்தார். ஆனால் இந்த 106 சுளை இருக்கிற காரணத்தினால் இதை ஆளுக்கு ஒரு சுளைன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது யாருக்காக கொண்டு வந்தது? குந்திமாதேவிக்கும் காந்தாரி தேவிக்கும் பிள்ளைகளுக்கும் கொண்டு வந்தது. ஆக குந்திமாதேவியும் காந்தாரியும் இதை பங்கிட்டுக்கணும். ஆக இந்த 106 சுளைகளை 53 சுளைகள் காந்தாரிக்கும் 53 சுளைகள் குந்திமாதேவிக்கும் கொடுக்கணும். இந்த 53 சுளைகளை நாங்கள் 5 பேரும் எடுத்துக்கொள்வோம். அந்த 53 பலாச்சுளைகளை நீங்கள் 101 பேரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் நியாயம் என்று அங்கே பீமன் பேசினான். பீமன் பேசி அதிலே உறுதியாக இருந்த காரணத்தினால் அடுத்து பெரியவங்கள்லாம் சொன்னாங்க, அப்பா நீ சொல்வது சரியானது தான், நீ சொல்லுவதில் தவறு எதுவும் இல்லை. நீங்கள் பாதி அவங்க பாதி எடுத்துக்கணும் போது இவங்களுக்கு 53 அவங்களுக்கு 53 தான். ஆனாலும் ஒரு மனிதாபிமானத்துக்காக, ஒரு விட்டு கொடுக்கக்கூடிய தன்மைக்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்னா ஆளுக்கு ஒன்றா தான் எடுத்துக்கணும் அப்படின்னு பீஷ்மாச்சாரியும் சொன்னார், துரோணாச்சாரியும் சொன்னார். அந்த கண்ணபரமாத்மாவும் போயா போடா பீமா இருக்கட்டும்டா, அவங்களாம் ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கலாம்டா, இதுக்கு போய் எதுக்கிட்டா சண்டை போடுறேன்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டார். சரி, கடைசியில் பீமனும் சமாதானமானான். அடுத்து ஆளுக்கு ஒரு சுளை எடுத்துக்கொண்டார்கள். இதுதான் நடந்த நிகழ்ச்சி. அடுத்து கிருஷ்ண பரமாத்மா வந்துட்டார், துவாரகைக்கு வந்துட்டார். அவங்கெல்லாம் அவங்க இடத்துக்கு போயிட்டாங்க. அதுக்கடுத்து என்ன நடந்தது என்று சொன்னால், துரியோதனுடைய உள்ளத்திலே அந்த பொறாமை ஏற்பட ஆரம்பித்தது. இவ்வளவு வீர வீரனாக இருக்கிறான், பராக்கிரமம் மிக்கவனாக இருக்கிறான், வலுவாளியாக இருக்கிறான், அந்த பீமனை நம்மால் வெல்ல முடியவில்லை, அந்த பீமனை ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்று நாம் மனத்திலே புழுங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த பலாப்பழ சோழைக்கு கூட ஆளுக்கு 53 எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு இங்கே வாதாடி கடைசியிலே கண்ணபரமாத்மா சொன்னதற்காக விட்டு கொடுத்தான். ஆக இப்படிப்பட்டவனாக இருக்கிறான், இந்த பீமனை எப்படியாவது அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று மனதுக்குள்ளே திட்டம் தீட்டினான். அந்த பொறாமை குணம் வந்துடுச்சு. அப்போவே அவனுடைய உள்ளத்திலே புகைய ஆரம்பித்து விட்டது. அந்த பீமனை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்பதற்காக அந்த நீச்சல் அடிக்கக்கூடிய குளத்தில் குதிப்பான்னு சொல்லி சூலங்களையெல்லாம் நட்டு வைத்தான். அது அந்த இடத்துல குதிப்பான்னா அந்த இடத்துல குதிச்சா என்ன ஆகும்? சூலங்களெல்லாம் குத்தி உடம்பிலே காயம் ஏற்பட்டு அவன் இறப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணார், அந்த சூலங்கள்லாம் நட்டு வச்சிருந்த இடத்துல ஒரு ஒரு வண்டாக வந்து அமைஞ்சிட்டார். ஆனால் பீமன் என்ன பண்ணான், கொஞ்சம் தாண்டி குதித்தான். ஆனால் ஆபத்திலிருந்து தப்பிச்சான். இப்படி ஒவ்வொன்றாக பாம்புகளையெல்லாம் விட்டு அவன் குடியிருக்கக்கூடிய இடத்துல பாம்புகளை விட்டான். அவன் தூக்கத்தில் பாம்பு விட்டாக அந்த பாம்பெல்லாம் கடிக்க ஆரம்பித்தது. என்ன பண்ணான், தூக்க கலகத்திலேயே அப்படியே அந்த பாம்புகளெல்லாம் அழித்தான். மோட்டு பூச்சி அழிக்கிற மாதிரி அழிச்சிட்டான். அப்படியும் அவனை கொல்ல முடியலை. விஷ சாப்பாடு போட்டு கொடுத்து பார்த்தான், அப்போ அவனால் கொல்ல முடியலை. இப்படி எத்தனையோ வழிகளிலே துரியோதனன் பீமனை கொல்லுவதற்காக பல்வேறு விதமான சதித்திட்டங்களை தீட்டினான். யாருக்கும் தெரியாமல் தீட்டினான், யதார்த்தமாக நடப்பது போல தீட்டினான். ஆனால் ஒன்றிலும் வெற்றி பெற முடியவில்லை. கடைசியில் தன்னுடைய மாமாவாக விளங்கக்கூடிய ஜெகனி மாமாவை பார்த்து அந்த துரியோதனன் சொன்னான், பண்டே பாண்டவர்களை வெல்லவே முடியல போல இருக்குதே, எப்படிப்பா செய்யலான்னு கேட்டான். ஐடியா யோசனை கேட்டான். அப்போது ஜெகனி மாமா என்ன சொன்னார், அதாவது நேர்மையான விதத்திலே நியாயமான விதத்திலே இவர்களை வெல்லவே முடியாது, இவர்களை தந்திரமாகத்தான் வெல்ல வேண்டும். ஆகவே சூதாட்ட மண்டபம் உன்னை கட்டு, அந்த சூதாடுவதற்காக அவர்களை அழை, அவர்கள் இங்கே வந்து ஆடட்டும், அந்த சூதாட்டத்திலே நான் தாயக்கட்டை உருட்டுகிறேன், நான் வெற்றி வாங்கி கொடுக்குறேன்னு. அதே போல் சூதாடுவதற்கென்றே ஒரு மண்டபத்தை கட்டினான். அந்த மண்டபத்தை பார்க்குறதுக்காக வாங்கன்னு தர்மராஜாவுக்கு தூது அனுப்பினான். யார், விதுராழ்வாரை விட்டு அமிச்சான். விதுராழ்வார் போயிட்டு உங்களை வந்து மண்டபம் கட்டியிருக்கார், பார்க்க வந்திருக்கார், பார்க்க கூப்பிட்றாங்கன்னு சொன்ன உடனே அந்த தர்மராஜா, பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், பாஞ்சாலி எல்லாருமே வந்தாங்க. வந்தபோது என்ன ஆச்சுன்னா, அந்த மண்டபத்தை பார்த்து நீங்கள் ஒரு பாராட்டு சொல்லுங்கன்னா, மண்டபத்தின் அழகு தன்னை காண அந்த இவர் தர்மராஜா வந்தார். உடனே இந்த மண்டபத்தை பார்த்து புகழ்ந்து சொல்லுங்கன்னா துரியோதனன், இந்த மண்டபம் சமைந்த இனிமை தன்னை என் சொல்வேன், முந்தைய மண்டபங்களுக்கும் தேவர்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த மண்டபங்களுக்கும் எந்த மண்டபங்களுக்கும் இந்த மண்டபம் நிகரில்லை, இந்த மண்டபத்துடைய நிகருக்கு வேறு எந்த மண்டபம் இல்லைன்னு சொல்லி பாராட்டினார். மண்டபத்தின் அழகான மன்னர் இவர் தம்மை நீ கொண்டுமை பின் வருகை என்று ஆள அமைச்ச உடனே அவர் வந்து இந்த மாதிரி செய்தார். பார்த்துட்டு சொன்னார், என்ன மண்டபம்னார். சூதாட்ட மண்டபம்னு அலையது இருந்தது. அதை எடுத்து பார்த்து, சூதாடுவதற்காகப்பா இப்படி ஒரு மண்டபம் கட்டியிருக்கிற, பொன்னாலேயே சூரிய எழுப்பி நவரத்னங்களை எல்லாம் வந்து ஒரு சூதாடுவதற்கே ஒரு மண்டபம் கட்டியிருக்கிறியப்பான்னு சொல்லி, இல்லை 64 கலையில் அதுவும் ஒரு கலை தான், அதையும் நம்ம கற்றுக்கணுன்றதுக்காக நான் கட்டியிருக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணான், தாயம் உருட்டலானான். எப்பா அப்போது தாயம் உருட்டுறது சும்மா விளையாட்டாக ஆடலான்னா, விளையாட்டை ஆடலாம் என்று போகிறது கடைசியில் விளையாட்டை வினையாக போச்சு. ஏதாவது பொருள் வச்சு ஆடலாம், ஆனால் கடைசியில் அந்தந்த பொருளை அவங்கவுங்க எடுத்துக்கலான்னுட்டான். அதனால் என்ன ஆனது என்று சொன்னால், அவரவர் பொருளை அவரவர் எடுத்துக்கலான்றதுக்காக தர்மராஜா தைரியமாக ஆடினார். ரதம் கஜம் துரகம் பதாதியை வச்சு ஆடினார், தன்னுடைய தம்பிமார்களை வச்சு ஆடினார், மனைவி வச்சு ஆடினார், எல்லாம் போச்சு. கடைசியில் என்ன ஆச்சு, சரி அவங்கவுங்க பொருளை அவங்கவுங்க எடுத்துக்கலாமேன்னு உடனே சரி எடுத்துக்க தானே போகிறோன்ற நம்பிக்கையில் ஆடினார். கடைசியில் அவன் என்ன சொன்னான் துரியோதனன், அவங்கவுங்க பொருளை அவங்கவுங்க எடுத்துக்கலாம், ஆனால் ஒரு 13 நாள் பொறுத்து கொடுக்குறேன் அப்படின்னா. சரிப்பா 13 நாள் தானே பொறுத்துக்கோப்பான்னாங்க இருக்கிறவங்க. அப்போது துரியோதனன் என்ன சொன்னான், 13 நாள் என்பது தேவர் கணக்கில்னா, தேவர் கணக்கிலே ஒரு நாள் என்பது ஒரு வருஷம். அதனால் என்ன ஆச்சுன்னா 13 ஆண்டு காலம் அப்படின்ட்டான். 13 ஆண்டு காலம் நீங்கள் காட்டிலே வாழ வேண்டும், 12 ஆண்டு காலம் வனவாசமும், ஓராண்டு காலம் யாருக்கும் தெரியாமல் ஒளிந்து வாழக்கூடிய அஜ்ஞாதவாசம் வாழ்ந்து விட்டு வந்தால் கொடுக்குறான்னா. சரின்னு அப்படியாச்சு. அடுத்து 12 ஆண்டு காலம் வனவாசத்தையும் ஓராண்டு காலம் அஜ்ஞாதவாசத்தையும் முடித்து விட்டு அவங்க வந்தாங்க. கிருஷ்ண பரமாத்மா தூது வந்தார். என்னப்பா சொன்னபடி நீ அந்த அவங்களுடைய ராஜ்யத்தை பாதி ராஜ்யத்தை கொடுத்துருப்பான்னார். அப்போ துரியோதனன் என்ன சொன்னால், நாடு ஆண்டவர்கள் நாடு ஆண்டவர்கள் தான், காடு ஆண்டவர்கள் காடு ஆண்டவர்கள் தான் சொல்லிட்டான். இப்படி சொல்லிட்டதுனால என்னாச்சு, உடனே அந்த தூது போன அந்த கண்ணன் என்ன சொன்னார், அப்போ போருக்கு தயாரான்னா போருக்கு தயாரான்ட்டான். சரி, 2 பேருக்கும் அங்கே போர் மூண்டது. அந்த போரிலே 18 நாள் யுத்தம் நடந்தது. எல்லாரும் மாண்டார்கள். 99 தம்பிமார்களும் துர்ச்சலையும் துர்ச்சலுடைய கணவரும் எல்லாரும் மாண்டு போனாங்க. கடைசியில் துரியோதனனும் மாண்டான். அடுத்து தர்மராஜா ஆட்சியில் அமர்ந்து ஆட்சியை ஆரம்பித்தார்ன்றது மகாபாரத கதை. இந்த மகாபாரத கதையிலே இந்த கிருஷ்ண பரமாத்மா கொண்டு வந்த பலாப்பழ சுளை 106 இருந்தபோது ஆளுக்கு 53ஆகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பீமன் கூறிய காரணத்தினால், அதனாலே வந்த கோபத்தினால், அதனாலே வந்த பொறாமையினால் துரியோதனன் அழிப்பதற்காக ஒழிப்பதற்காக பார்த்தான். அதையடுத்து முடியவில்லை என்கிற போது சூதாட்டத்தை ஆடினான். சூதாட்டத்தை ஆடி எல்லா பொருளையும் கவர்ந்தான் சகுனி மாமா மூலமாக. அதற்கடுத்து போர் நடந்தது. 12 ஆண்டு காலம் வனவாசம், ஓராண்டு அஜகதசம் வந்த பிறகோடு கூட அந்த துரியோதனன் அவர்களுக்கு நாடு கொடுக்க விரும்பவில்லை. 5 ஊராவது கொடுன்னாரு, 5 வீடாவது கொடுன்னாரு, ஊசி நாட்டு இடம் கொடுப்பனான்னா. கடைசியில் போர் மூண்டது. அந்த போரிலே துரியோதனாதிகள் அத்தனை பேரும் இறந்தார்கள். ஆகவே துரியோதனாதிகள் அத்தனை பேரும் இழந்ததற்கு காரணமாக அமைந்தது, அடிப்படை காரணமாக அமைந்தது பலாப்பழம் தான் என்பதை சொல்லி, ஆக பாரத போர் வருவதற்கு காரணமாக இருந்தது பலாப்பழமே என்கின்ற என்னுடைய கருத்தை இங்கே பதிவு செய்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய வேண்டுகோள். RAMACHANDRAN MUNUGAI என்று சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். நன்றி, வணக்கம்.